யாழ்ப்பாணம் புங்குடுதீவு இரண்டாம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் புங்குடுதீவு 12ஆம் வட்டாரம் இலக்கம் 114 இரண்டாம் ஒழுங்கை பட்டாணிச்சூர் வவுனியா பிரான்ஸ் பாரிஸ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த குழந்தைவேலு கனகலிங்கம் அவர்கள் 13/11/2024 புதன்கிழமை அன்று பிரான்சில் இறைப்பதமடைந்தார். அன்னார் குழந்தைவேலு கனகம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், ரத்னம் நாகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், காலம் சென்ற ஜெயலட்சுமி அவர்களின் அன்பு கணவரும், சுபித்ரா, சிவசங்கர், ஜெயகர்ணா ஆகியோரின் அன்பு தந்தையும், சபேசன், துவேரகா, துயிலகா ஆகியோரின் அன்பு மாமனாரும், காலம் சென்ற சிவபாக்கியம் மற்றும் சரோஜினி தேவி, காலம் சென்ற அன்பு மலர் மற்றும் கனகரட்னம், அன்னலட்சுமி, ஜெயமதி ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்றவர்களான கந்தசாமி, சந்திரகோபால் மற்றும் சதானந்தன், பாக்கியலட்சுமி, இதயச்சந்திரன், காலம் சென்ற விஜயரட்னம் மற்றும் தனலட்சுமி, கணேசராசா, காலம் சென்றவர்களான கிருஷ்ணராஜா, பத்மநாதன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், கனகரட்னம், யோகராணி, கோணேஸ்வரி, ரதிதேவி, மோகனேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகலனும், சாய்தன், சாருஜன், சுவானிகா, அஸ்விதா, விராத், ஐரிந்தன் ஆகியோரது அன்பு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட AriviththalSamugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.